மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு வழியா அந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. மொத்த இந்தியாவுமே சேர்ந்து நீதி கேட்டதுக்கு பிறகுதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஜாமீனே கிடைச்சிருக்குது. அந்த அளவுக்கு நாடு முழுக்க ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இந்த நிகழ்வு மாறி இருக்குது. இப்ப இந்த நிகழ்வுல அந்த இடத்துல இந்த கன்னியாஸ்திரிகள் இப்படி அநியாயமா கைது செய்யப்படுறதுக்கு என்ன காரணம், அங்க பாதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய அந்த மூன்று பெண்கள் அவங்க சங்கிகள் மேல எப்பேற்பட்ட புகார்கள் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு அங்க சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற சம்பந்தமான முழுமையான ஆதாரங்கள். இப்படி ஒரு பிரச்சனை நடந்தோடனே பாஜக, கேரளாவை சேர்ந்த பாஜக தலைவர்கள் அவசர அவசரமா சத்தீஸ்கருக்கு ஓடி போய் அங்க கன்னியாஸ்திரிகளுக்கு ஆதரவா அவங்க போய் நிக்கிறாங்க. சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பாஜக கன்னியாஸ்திரிகள் எதிராக நிக்கிறாங்க. அப்படி ரெண்டு இருவேறு கருத்துக்கள்ல இவங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம், இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அங்க ஜெயிலே போய் சந்திச்சாங்களே, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இந்த நிகழ்வு சம்பந்தமா பல ஆதாரங்களை திரட்டி எடுத்திருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பார்த்து உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய துர்க் ரயில்வே ஸ்டேஷன் கரெக்டா இன்னையில இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போன வெள்ளிக்கிழமை அங்க ஒரு ரெண்டு கன்னியாஸ்திரிகள், அவங்க கேரளா ஆலப்புழாவை சேர்ந்தவங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய Assisi Sisters of Mary Immaculate அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த தொண்டு அமைப்பை சேர்ந்த ரெண்டு சிஸ்டர்ஸ், அவங்க ஒருத்தவங்க வந்தனா பிரான்சிஸ், இன்னொருத்தவங்க பிரீத்தி மேரி. இந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் அங்க அந்த துர்க் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. அங்க சத்தீஸ்கரை சேர்ந்த ஒரு மூணு பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்கள், அந்த பெண்களை இவங்கள்ட்ட கூப்பிட்டு வந்து விடப்படுறாங்க. உடனடியாக அங்க அங்க அந்த ஸ்டேஷனோட ரயில்வே போலீஸ், அந்த பகுதியை சேர்ந்த துர்கா வாகினி அமைப்பை சேர்ந்தவங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பஜ்ரங் தள அமைப்பை சேர்ந்த சங்கிகள் எல்லாருமே வந்து அவங்கள்ட்ட பெரிய அளவுல பிரச்சனை பண்றாங்க. இப்ப இந்த விஷயத்தை சொல்லும் போது சத்தீஸ்கருடைய மாநில முதலமைச்சரா இருக்கக்கூடிய விஷ்ணுதேவ் சாய் அவர் என்ன சொல்றாருன்னா, போலீஸ் வந்து உரிய விசாரணை எல்லாமே நடந்ததுக்கு பிறகுதான் அந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க, சும்மா எடுத்தங்கோத்தெல்லாம் கைது செய்யல. அது என்னன்னா, அந்த மூணு பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு வந்து நீங்க வந்து நர்சிங் ட்ரைனிங் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், நாங்க வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டினாங்க. அந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு நபர் அந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு நபர் இந்த மூன்று பெண்களையுமே கன்னியாஸ்திரியிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இந்த கன்னியாஸ்திரிகள் இந்த மூணு பெண்களுமே ஆஹ் ஆக்ராவுக்கு கொண்டு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஆள்கடத்தலோட விஷயத்திலுமே அந்த மூணு பெண்களுமே மதமாற்றம் பண்றதுக்காக பிளான் பண்ணாங்க. இதுக்காக தான் இவங்களை நாங்க கைது செஞ்சிருக்கோம், சும்மா எடுத்தங்க ஒருத்தனா நாங்க கைது செய்யல அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறு குற்றச்சாட்டு அடிப்படையில அந்த மாநில பாஜக, அங்க இருக்கக்கூடிய பாஜக உடைய முதலமைச்சர் இந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. அடுத்து கைது செய்யப்பட்ட இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளுமே சத்தீஸ்கர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க.
அங்க இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் ஜாமீனுக்காக அப்பீல் பண்றாங்க. ஆனா சத்தீஸ்கர் நீதிமன்றம் இவங்களுடைய ஜாமீனுடைய மனுவை தள்ளுபடி செஞ்சிடறாங்க. தள்ளுபடி செஞ்சுட்டு இவங்களை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துட்டு, இதுக்கப்புறம் இந்த வழக்கை இந்த சாதாரண இந்த நீதிமன்றம் விசாரிக்காது, என்னையே நீதிமன்றம் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. இன்னும் பெரிய பயங்கரவாத தீவிரவாத செயல் செஞ்ச மாதிரி என்னையே நீதிமன்றம் விசாரிக்கணும்னு சொல்லி அப்படி ஒரு உத்தரவு கொடுத்துறாங்க. இப்படி ஒரு உத்தரவு கொடுத்து அந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளை ஜெயிலில் அடைக்கப்பட்டுறாங்க. அப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்தோன்னே இது நாடு முழுக்க பெரிய அளவுல பரபரப்பு ஏற்படுது. நாடு முழுக்க பெரிய அளவுல கண்டனங்கள் வருது. இந்திய கூட்டணியை சேர்ந்த எம்பிகள் இதுக்கு பெரிய அளவுல கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆஹ் கேரளாவை சேர்ந்த பாஜக பொதுச் செயலாளர் அவரு உடனே சத்தீஸ்கர் கிளம்பி ஓடி போய் இந்த நர்சுங்களை பாக்குறதுக்காக கிளம்பி ஓடுறாரு. நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமா விவாதிக்கணும்னு சொல்லி கேரள எம்பிகள் தீர்மானம் கொண்டு வராங்க. அப்ப இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நடக்குது. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கிற அளவுக்கு பாஜக இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, மதமாற்றம், ஆள் கடத்தல்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்றாங்களே, உண்மையில அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கள ஆய்வு சம்பந்தமா அங்க போய் தேடி பார்க்கும் போதுதான் பல அதிர்ச்சி அங்க வெளியே வருது. அதாவது அங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி, இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள்ல ஒருத்தவங்க வந்து பார்மசிஸ்ட், மருந்தாளராக இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க நர்ஸா இருக்கிறாங்க. இப்படி மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆக்ராவில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு கிளினிக்ல பல ஏழை மக்களுக்கு அங்க உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கிளினிக்ல வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறதுக்காக சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய இந்த பழங்குடியினத்தை சேர்ந்த ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய இந்த பெண்கள் இவங்கள அந்த இடத்துல வேலைக்காக கூப்பிட்டு போறாங்க. வேலைக்காக கூப்பிட்டு போகும்போதுமே அந்த ரெண்டு பெண்கள் அவங்களுடைய முழுமையான அவங்களுடைய விருப்பத்தோட அவங்க பேரண்ட்ஸோட பெர்மிஷனோட தான் அவங்க அந்த வேலைக்காக வராங்க. இதுல இந்த விஷயத்துல இன்னும் நம்ம டீட்டெயிலா போய் கேட்கும் போது அந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் இருக்காங்களா, மூன்று பெண்கள், அந்த பெண்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இங்க யாருமே மதம் மாற்றம் எல்லாம் பண்ணலங்க, ஆல்ரெடி நாங்க கிறிஸ்டியன்ஸ் தான், நாங்க கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறி பல வருஷ கணக்கில் ஆச்சு, இதுக்கப்புறம் எங்களை யார் கிறிஸ்டியனா மதம் மாத்த போறா, நாங்க ஆல்ரெடி கிறிஸ்டியனா தான் இருக்கிறோம், அது இல்லாம எங்க குடும்பம் ரொம்ப வறுமையான ஒரு குடும்பம், அதனால எங்க பிள்ளைங்களும் போய் வேலை செஞ்சுச்சுன்னா குடும்பத்துக்கு வருமானத்துக்கு நல்லா இருக்குமேங்கிறதுக்காக எங்களுடைய முழுமையான விருப்பம், பிள்ளைகளுடைய முழுமையான விருப்பத்தோட தான் அந்த பிள்ளைங்களை நாங்க வேலைக்கு அனுப்புறோம். அதுவும் நாங்க புதுசாலாம் ஒண்ணு வேலைக்கு அனுப்பல. இந்த மூணு பொண்ணுங்க இருக்கிறாங்களே, இதுக்கு முன்னாடியே இந்த மூணு பெண்கள்ல ஒரு பெண்ணு, இந்த இந்த பொண்ணோட அக்கா ஆல்ரெடி அந்த ஆக்ரால இருக்க கிளினிக்ல ஆல்ரெடி அவங்க வேலை செய்யறாங்க. அங்க நல்ல முறையில பாத்துக்கிறாங்க, நல்ல சாப்பாடு, நல்லா தங்குறதுக்கு நல்லா நல்லா தேவையான வசதியான இடம் கொடுக்குறாங்க, மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எங்களோட முழு விருப்பத்தோட தான் இங்க நாங்க வேலைக்கு அனுப்புறோம். ஆல்ரெடி நாங்க கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறி பல வருஷம் ஆச்சு, அதனால இங்க சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளுமே பொய்யான குற்றச்சாட்டுகள். அந்த கன்னியாஸ்திரிகள் ரெண்டு பேருமே அவங்க அப்பாவிகள், அநியாயமா அவங்க மேல பழி சுமத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன நடந்துச்சுன்னா, இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் இந்த மூணு பொண்ணுங்களை வேலைக்கு கூப்பிட்டு போறதுக்காக வந்தாங்க. வந்தவங்க அங்க இருக்கக்கூடிய சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய துர்க் ரயில்வே ஸ்டேஷன் அந்த இடத்துல இருந்துகிட்டாங்க.
அவங்க ஊரை சேர்ந்தவங்க இவங்கள்ட்ட கொண்டு வந்து இந்த பிள்ளைங்களை ஒப்படைச்சிட்டாங்கன்னா இவங்க ஆக்ரால உள்ள கிளினிக்கு வேலைக்கு கூப்பிட்டு போயிடலாம், இதுதான் பிளான். அப்போ உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த மூணு பெண்களை சுக்மான் மண்டவி அப்படின்னு சொல்றவர் தான் இவங்கள்ட்ட கூப்பிட்டு வந்து விடுறாரு. அப்ப இந்த நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள்லாம் ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்துல ரிச்சா ஓட்டக்கூடிய சில சங்கிகள், பஜ்ரங் தள அமைப்போட தொடர்பு இருக்கக்கூடிய ரிச்சா ஓட்டக்கூடிய சில சங்கிகள் இதெல்லாம் பாக்குறாங்க. ரெண்டு நர்ஸ் என்ன ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்களே, நம்ம ஊரை சேர்ந்த மூணு பெண்களை ஒரு ஆள் கூட்டு வந்து விடுறாரு அப்படின்னு சொல்லி இந்த ரிச்சா ஓட்டக்கூடிய ஆள் என்ன பண்ணிட்டான், பஜ்ரங் தள அமைப்புக்கு போய் புகார் கொடுத்துடுறான். உடனே பஜ்ரங் தள அமைப்பை சேர்ந்த சங்கிகள் அங்க கிளம்பி வராங்க. விஹெச்பியோட பெண்கள் அமைப்பா இருக்கக்கூடிய துர்கா வாகினி, துர்கா வாகினியில இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க எல்லாமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம ரயில்வே போலீஸையுமே கூட கூப்பிட்டுக்கிட்டு வராங்க. ரயில்வே போலீஸை கூட கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க போய் பிரச்சனை பண்றாங்க. ஹேய், நீங்களாம் மதம் மாறி போறீங்களா? அப்புறம் அந்த கன்னியாஸ்திரிகளை பார்த்து எங்க பிள்ளைங்களா மதம் மாற்றீங்களா, ஆள் கடத்தல் பண்றீங்களா, இப்படி இப்படி சொல்லி பெரிய அளவுல அவங்க பிரச்சனை பண்றானுங்க. பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் ரயில்வே போலீஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஜிஆர்பி ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்கள கூப்பிட்டு போய் அங்க போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ரயில்வே போலீஸ் ரெண்டு பேர்கிட்டயுமே என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு சொல்லி ரெண்டு பேர்ட்டுமே கேட்காம சங்கிகள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே அங்க எஃப்ஐஆர்ல ஃபைல் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்ம வாங்கி படிக்கும் போது இவங்க பாஜ அந்த பஜ்ரங் தள அமைப்பை சேர்ந்தவங்க, துர்காவாகினி அமைப்பை சேர்ந்தவங்க, இவங்க என்னெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அது மட்டும் தான் அந்த எஃப்ஐஆர்ல இருக்க தவிர சம்பந்தப்பட்ட மூன்று பெண்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்றது அந்த எஃப்ஐஆர்ல இல்ல. அதுக்கப்புறமா அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்கள் இருக்காங்களே அவங்க ஒரு மூணு நாளுக்கு பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ் அவங்கள போய் பேட்டி எடுக்கிறாங்க. ஏமா அன்னைக்கு என்னதாம்மா நடந்துச்சு, உங்களை அப்படி ஆள் கடத்தல் பண்ண பார்த்தாங்களா, உங்களை கடத்திட்டு போக பார்த்தாங்களா, உங்களை கட்டாயமா மதமாற்றம் பண்ண பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் சம்பந்தப்பட்ட பெண்கள் கிட்ட கேட்கும் போது அதுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு சொல்றாங்க, ஏங்க அப்படிலாம் எந்த மதமாற்றம் எதுவுமே கிடையாதுங்க. முதல் நாங்க யாருன்னா நான் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேங்க. பத்தாவது வரைக்கும் படிச்சுக்கிட்டு இன்னைக்குமே எங்களோட குடும்பத்தோட வருமானம்னு பார்த்தோம்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா எங்க குடும்பத்தோட வருமானம். இந்த இருநூத்தி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒன்பது கிலோமீட்டர் நாங்க சைக்கிள்ல போய் டிராவல் பண்ணணும். சைக்கிள்ல இங்கிருந்து மிதிச்சு போய் வேலைக்கு போய் திரும்ப ஒன்பது கிலோமீட்டர் திரும்பி வந்தாதான் எங்க குடும்பத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வருமானம். இந்த அளவுக்கு நாங்க ஒரு தாழ்மையான நிலையில வாழக்கூடிய, ரொம்ப ஏழ்மையான நிலையில வாழக்கூடிய ஒரு மக்கள் நாங்க. அப்ப எங்களுக்கு நல்ல ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஆக்ராவில் நல்ல சாப்பாடு, நல்ல தங்கக்கூடிய இடம், மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்கறதால ஆல்ரெடி நாங்க கிறிஸ்டியன்ஸா தான் இருக்கிறோம். அப்போ அங்க போய் இருந்தா எங்களுக்கு பாதுகாப்போட நல்ல வேலை கிடைக்குங்கிறதுக்காக எங்களுடைய முழு சம்மதம், எங்க பெற்றோருடைய முழு சம்மதத்தோட தான் இந்த வேலைக்கு போறதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டு வேலைக்கு நாங்க கிளம்பி வந்துட்டோம். இப்ப அங்க வந்த சங்கிகள் தான் தேவையில்லாத பிரச்சனை பண்ணாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா ஜோதி சர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் யாருன்னா துர்கா வாகினியோட ஒரு முக்கியமான உறுப்பினராக இருக்கக்கூடிய பொண்ணு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல, ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கக்கூடிய நேரத்துல இந்த மூணு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணை பலார் பலார் அரைஞ்சிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதை எழுதும் போது ரெண்டு முறை அடிச்சிருக்காங்க. ரெண்டு முறை கன்னத்துல பலார் பலார்னு அரைஞ்சிட்டு, இப்போ வந்து நாங்க என்ன சொல்றோமோ அதே தான் நீ வெளியில போய் சொல்லணும், நீயா மாத்தி கித்தி எதுவுமே சொல்லக்கூடாது. இப்போ வந்து இந்த இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் உங்களை கடத்திட்டு போக பார்த்தாங்க, உங்களை கட்டாயமா மதமாற்றம் பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லி நாங்க புகார் கொடுக்குறோம், இதை தான் நீ வெளியில போய் சொல்லணும். ஒருவேளை நீ ஏதாவது மாத்தி கீத்தி சொன்னன்னு வையே, உன்னுடைய மத்த, அதாவது இவங்களுக்கு இந்த மூணு பெண்கள் இருக்காங்களே, அதுல இந்த பேட்டி கொடுக்கக்கூடிய இந்த பெண் வந்து அவங்க குடும்பத்துல மொத்தம் நாலு பேர், அதனாலதான் எங்க நாலு பேருக்கு சேர்த்து இந்த இருநூத்தி ஐம்பது ரூபா வருமானம் பத்தல அப்படிங்கிறாங்க.
உங்க நீ இல்லாம உனக்கு மூணு சகோதரிகள் இருக்காங்களா, அவங்கள பிடிச்சி ஜெயில தூக்கி போட்டுருவோம், ஜெயில பிடிச்சி தூக்கி போட்டு அவங்களையும் போட்டு அடிப்போம், அதனால நாங்க சொல்ற மாதிரி நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கடுமையான முறையில அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சே மிரட்டி இருக்கிறாங்க. அந்த பொண்ணு அப்புறம் சொல்றாங்க, என்ன பலார் பலார்னு அரைஞ்சாங்க, என்ன இந்த மாதிரி நான் சொல்றதா நீ வெளியில சொல்லணும்னு சொல்லி என்ன மிரட்டினாங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ரயில்வே போலீசார் அவங்க எதை சொல்றாங்களோ அதை தான் எஃப்ஐஆர்ல பதிவு செய்யறாங்களே தவிர, நான் சொல்றேன் இல்ல சார் அப்படி மதமாற்றம் பண்ணல, எங்களை எங்கேயும் கடத்தல, நாங்க விருப்பப்பட்டு தான் போறோம்னு சொல்றோம், போலீஸ் எங்களுடைய எந்த ஒரு வாக்குமூலத்தையோ எங்களுடைய எந்த ஒரு அறிக்கையோ போலீஸ் அதுல பதிவு செய்யவே இல்லை அப்படின்ற விபரத்தை இந்த பெண்களை இன்னைக்கு வெளியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்படி எல்லாம் உண்மைகள் வெளியில வந்ததுக்கு பிறகுமே அங்க இருக்கக்கூடிய சத்தீஸ்கருடைய பாஜகவுடைய முதலமைச்சர் விஷ்ணுதேவ் சாய் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இவங்க ஆள் கடத்த பார்த்தாங்க, மதமாற்றம் பண்ண பார்த்தாங்க, நாங்கெல்லாம் விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி நாங்க எஃப்ஐஆர் போட்டு அவங்கள கைது செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த முதலமைச்சர் இன்னைக்கு வரைக்கும் மறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இங்கதான் பாஜகவுடைய இந்த கபட அரசியல், ஒரு நாடக அரசியல் இந்த இடத்துல வெளிப்படுது. இப்ப சத்தீஸ்கர் பொறுத்த வரைக்கும் அங்க வந்து கிறிஸ்தவ மதமாற்றம் தான் அவங்களுக்கான அரசியல் ஒரு ஆயுதமே. பாத்தீங்களா, கிறிஸ்தவர்கள்லாம் நம்மள மதம் மாற்றி இருக்காங்க, நம்ம மதத்தை அழிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி அங்க இதுதான் அங்க முக்கியமான பிரச்சனை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க பாஜக ஆட்சிக்கு வராங்க. இந்த ஆட்சிக்கு வரும்போது பிரச்சாரமே இந்த ஒரு டாபிக் தான் வச்சிருந்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மதம் மாற்றத்திற்கு எதிராக முக்கியமான சட்டத்தை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சாங்க. இப்ப இந்த கன்னியாஸ்திரிகளோட பிரச்சனை வந்ததுக்கு பிறகு அங்க மாநில உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய விஜய் சிங் அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, அடுத்த சட்டமன்றத்தோட கூட்டம் இருக்குல்ல, அதுலயே இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வந்துறோம், மத மாற்றத்துக்கு எதிரான சட்டத்தை நாங்க கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப மதமாற்றம் அங்க ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா அவங்க வச்சுக்கிட்டு இதை வச்சு அரசியல் செய்யற நேரத்துல அந்த மாநில பாஜக இந்த பெண்கள் மேல அபாண்டமான ஒரு வழக்கு வழக்கு போட்டு அவங்கள கைது செய்யறதுல குறிக்கோளா இருக்கிறாங்க. ஆனா அப்படியே இந்த பக்கம் நேர் ஆப்போசிட்ல கேரளாவுடைய பாஜகவை பார்த்தோம்னா அவங்க அப்படியே உல்டாவா இருக்கிறாங்க. இப்படி கேரளாவை சேர்ந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் அங்க கைது செய்யப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே கேரளாவுடைய மாநில பாஜகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அனுப் ஆண்டனி ஜோசப் அவர் உடனே சத்தீஸ்கரோட ராய்ப்பூர் கிளம்பி போறாரு. அங்க என்ன நடந்துச்சு, அந்த கன்னியாஸ்திரியை நாங்க பாதுகாத்து கூட்டு வரோம் அப்படின்னு சொல்லி வேகமா அங்க ஓடுறாங்க. கேரளா மாநிலத்துடைய பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ் சந்திரசேகர் அவரு இப்ப என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அந்த கன்னியாஸ்திரிகள் அப்படியாப்பட்ட ஆள்லாம் கிடையாது, அவங்க ரெண்டு பேருமே அப்பாவிகள் தான், அவங்க மதமாற்றம் இந்த ஆள் கடத்தல் அப்படிலாம் அவங்க செய்யற ஆளே கிடையாது, அவங்க வேலைக்காக தான் கூட்டு போனாங்க, தப்பா ஏதோ புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டாங்க, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இவ்வளோ மத வன்மத்தோட இவ்வளோ அராஜகமா சம்பந்தப்பட்ட பெண்களை பலார்னு அரைஞ்சு இப்படியாப்பட்ட வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க, இது இல்லாம இந்த வழக்கு என்னைய வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க, ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மென்மையா சொல்றாங்க. ஏன் சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பாஜக இப்படி கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக இந்த கிறிஸ்தவர்களை காப்பாத்துற மாதிரி ஒரு நடிப்பு நாடகம் ஏன் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னா, இங்க கேரளாவுல இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுன்றது பாஜகவுக்கு ரொம்ப முக்கியமான கருதுறாங்க. அதனாலதான் கேரளா பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளரா அனுப் ஆண்டனி இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்க என்னதான் ஒரு கம்யூனிசம் மன்னமா இருந்தாலும் சரி, அங்க மூன்று மதத்தை சேர்ந்த மக்களுமே மூணு கோணங்கள்ல தான் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாமே ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏதோ ஒரு வெறுப்புல தான் அங்க வாழ்ந்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மாடல அங்க கிடையாது. அப்ப இந்த வெறுப்பை அங்க பாஜக ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்க ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனாலதான் கேரளா ஸ்டோரி படம் வரும்போது அங்க இருக்கக்கூடிய சர்ச்சைகள்ல கேரளா ஸ்டோரி படம் ஒளிபரப்பப்பட்டுச்சு. அந்த மாதிரியான நிகழ்வுகள். அப்ப இந்த கிறிஸ்தவர்களை தங்கள் பக்கம் வசப்படுத்துறதுக்காக கேரளாவுல சமீபத்துல தேர்தல் வரும்போது மோடி இங்க இருந்து அங்க போய் பல சர்ச்சைகளை போய் சந்திக்கிறது, பல கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள்லாம் போய் பாஜக போய் மொத்தமா போய் ஒரு உறுப்பினரா போய் சேர்றது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்தது. காரணம் என்னன்னா, கேரளாவில் ஒரு பதினெட்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் அங்க கிறிஸ்தவர்களா இருக்கும்போது இந்த ஓட்டை நம்ம எப்படியாவது நமக்கு அறுவடை பண்ணிட்டோம்னா, ஒரு பக்கம் இந்துக்களுடைய ஓட்டு, ஒரு பக்கம் இந்த கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு, இது இருந்தாலே நம்ம கேரளாவில் எப்படியா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும் போது சத்தீஸ்கர் பாஜக கிறிஸ்தவர்களுக்கு இவ்வளவு அபாண்டமா பழி போடக்கூடிய நேரத்துல இங்க கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக இல்ல இல்ல நாங்க உங்க பக்கம் தான் நிக்கிறோம், நாங்க உங்களுக்கு எல்லா பக்கம் சப்போர்ட் பண்றோம், நாங்க போய் அந்த கன்னியாஸ்திரியில கூப்பிட்டு வந்துடுறோமே அப்படிங்கிற மாதிரியான இந்த நாடகங்கள் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா அப்பாவி கிறிஸ்தவர்கள், அங்க கேரளாவில் இருக்கக்கூடிய சில அப்பாவி கிறிஸ்தவர்கள் அந்த நாடகத்தை நம்பிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் பாம்புக்கு பால் வார்த்தாலும் அது ஒரு காலத்துல அது விஷத்தை கக்கதான் செய்யும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தத்ரூபமா நிரூபணமாயிருக்கு. இன்னைக்கு பல கிறிஸ்தவர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய பல கிறிஸ்தவர்கள் பாஜகவை நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பாஜகவோட உண்மை முகம் என்ன, அவங்களுடைய கோட்டைக்குள்ள நீ போயிட்டனா அங்க எதையுமே பார்க்க மாட்டாங்க. இப்படி அபாண்டமா ரெண்டு கன்னியாஸ்திரிகள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த கன்னியாஸ்திரிகளை அபாண்டமா வழக்கு போட்டு எண்ணெயை வரைக்கும் கொண்டு போவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமே மாறி போயிருக்கு. ஏன்னா சத்தீஸ்கர் மாதிரியான பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் மேல தாக்குதல்ன்றது ரொம்ப நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. அங்க தேர்தல் பிரச்சாரமே கிறிஸ்தவ மதமாற்றம் அப்படின்னு தான் அங்க தேர்தல் பிரச்சாரமே செய்யப்படுது. எப்படி ஹரியானா மாதிரியான பகுதிகளில், ராஜஸ்தான் மாதிரியான பகுதிகளில் இஸ்லாமியர்களை எதிரிகளா காட்டி பிரச்சாரம் செய்யப்படுதோ, சத்தீஸ்கர்ல கிறிஸ்தவர்களை எதிரிகளா காட்டப்படுது. கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் பண்றாங்க பாத்தீங்களா, பாஜக நாங்க ஆட்சிக்கு பிறகு இந்த மதமாற்றம்லாம் நாங்க கம்மி பண்ணிட்டு பாத்தீங்களான்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட பிரச்சா பிரச்சாரங்கள் நடக்குது. கிறிஸ்துமஸ் உடைய காலத்துல பழங்குடியின மக்கள் அவங்களுடைய பகுதிகளுக்கு போறாங்க, சங்கிகள் போறாங்க. அங்க எங்கெல்லாம் கிறிஸ்துமஸ் உடைய ஸ்டார் தொங்கல, ஒரு மாசமா ஸ்டார் தொங்க விடுவாங்க. அந்த ஸ்டார்கள் எங்கெல்லாம் தொங்குதோ அந்த வீடுகள்ல தாக்குதல் நடக்குது. அங்க கிறிஸ்துமஸ்க்கு யாரெல்லாம் கேக் வெட்டுறாங்களோ அவங்கள பிடிச்சி அடிக்கப்படுது. அந்த வீட்டுக்கு யாராவது வாழ்த்து சொல்றதுக்காக கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் யாராவது போனாங்கன்னா அவங்க ரோட்ல வச்சு அவங்க முகத்துல சாணியை பூசக்கூடிய அராஜகங்கள் நடந்துருச்சு. சில கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல பிரார்த்தனை நடக்கும், சண்டே இந்த மாதிரியான காலங்கள்ல பிரார்த்தனை நடக்கும். அந்த பிரார்த்தனை நடக்கக்கூடிய இடங்களுக்கு உள்ள சங்கிகள் கட்டையோட உருட்டு கட்டையோட போய் அங்க பல நேரங்களில் தாக்குதல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துருக்கு. சத்தீஸ்கர்ல தொடர்ந்து இது மாதிரியான தாக்குதல்கள், இது மாதிரியான அராஜக செயல்கள் பெரிய அளவுல நடக்குது. சமீபத்துல சத்தீஸ்கர்ல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துல பிரார்த்தனை நடக்கும்போது சங்கிகள் உள்ள போய் பிரச்சனை பண்றாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை வந்துருச்சு, போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. ஆனா தடுத்துமே போலீஸுக்குமே அடி விழுந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தருக்கு கடுமையான காயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு அக்கிரமமா செயல்பட்டு இருக்காங்க. அதோட அடுத்த வருஷனா தான் கேரளாவில இருந்து இந்த பிள்ளைங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட வந்த அந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளை இன்னைக்கு கைது செஞ்சு அவங்கள போட்டு ஜெயில தூக்கி போட்டு எண்ணெயை வரைக்கும் கொண்டு போய் இப்ப ஏற்பட்ட அராஜகம் செஞ்சாங்க. இதுல என்னன்னா, இன்னைக்கு இந்திய அளவுல இந்திய கூட்டணி சேர்ந்த எம்பிகள், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட எல்லாருமே இதுக்கு நீதி கேட்டதுக்கு பிறகுதான் ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு அவங்களுக்கு ஜாமீனே கிடைச்சிருக்குது. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஏதோ இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் கேரளா மாநிலம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து குரல் கொடுத்ததால இந்த விஷயம் வெளியில தெரியுது. ஆனா குரல் கொடுக்காம நாளுக்கு நாள் அங்க எத்தனையோ மக்கள் அநியாயமா தாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது சம்பந்தமான எந்த ஒரு விபரமும் வெளியில வரதே கிடையாது. ஆக மொத்தத்துல ஊருக்கு ஒரு அரசியல், மாநிலத்துக்கு ஒரு மாதிரியான அரசியல் செஞ்சுக்கிட்டு இவங்களுடைய இந்த மதவெறி கொள்கையை நிலைநிறுத்த பாக்குறதால தான் இதுல பல அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பல அப்பாவிகள் பலிகடா ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது மாதிரியான அரசியல் செய்யக்கூடிய இந்த பாஜகவுடைய நிலைப்பாடை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.